அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் நாலு, நிதிச்சந்தை ஓர் அறிமுகம், இன் இங்கிலீஷ் financial market அதோடைய பார்ட் ஒன் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பகுதி ஒன்று பார்க்க போகிறோம் வீடியோவில். அவங்க லெசன்ஸ்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ, ஐ மீன் இந்த லெசனை நீங்கள் படிக்கிற மூலமாக என்னென்ன தெரிஞ்சுக்கிட போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பாருங்க, கற்றலின் நோக்கங்கள். இந்த அத்தியாயத்தின் கற்றபின் மாணவர்களால் நிதிச்சந்தையின் பொருள் மற்றும் வரைவிலக்கணத்தை புரிந்து கொள்ள முடியும். இரண்டாவது, நிதிச்சந்தையின் வகைகளை பற்றி அறிய முடியும். நிதிச்சந்தையின் சிறப்புகளை அறிந்து கொள்ள முடியும். நான்காவது, நிதிச்சந்தையின் பரப்பு அறிய இயலும். நிதிச்சந்தையின் முக்கியத்துவம் மற்றும் பணிகளை உணர முடியும். அதான் என்ன அர்த்தம்னா, நிதிச்சந்தையுடைய பொருள் பார்க்கலாம். ஓகே, நிதிச்சந்தையுடைய வரைவிலக்கணம் கொடுத்துருப்பாங்க. நிதிச்சந்தையுடைய வகைகள் என்னென்ன டைப்ஸ் இருக்குது. ஓகே, இந்த வகைகள் வந்து பார்ப்போம் அதை பற்றி. ஓகே, நெக்ஸ்ட் நிதிச்சந்தையுடைய பரப்பு. அது எப்படின்னா, நிதிச்சந்தையுடைய பணிகள் எந்தெந்த அளவுக்கு இருக்குது, அதில் யாரெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க, அதோடைய பயனாளர்கள் யார் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண போகிறோம், இந்த லெசனில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, நெக்ஸ்ட்டு நிதிச்சந்தையின் முக்கியத்துவம் மற்றும் பணிகளை உணர முடியும். ஓகே, ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் என்னென்ன பணிகள் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, அப்புறம் புதிய வெளியீடு சந்தை மற்றும் இரண்டாம் நிலை சந்தை. ஓகே, இதில் இந்த புதிய வெளியீடுகள் மற்றும் இரண்டாம் நிலை சந்தைன்னு இருக்கா, இது வந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின், இம்பார்ட்டன்ட், ஈஸியான கொஸ்டின், அந்த கண்டிப்பாக அது கேட்பாங்க பப்ளிக் எக்ஸாமில். ஓகேவா? ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நிதிச்சந்தையுடைய பொருள். ஓகே, இந்த நிதிச்சந்தையுடைய பொருள் பார்க்க போகிறோம் மற்றும் வரைவிலக்கணம். ஓகே, இங்கிலீஷில் meaning and definition of financial market. Okay, எந்த ஒரு சந்தையில் நிதி கோரல்கள், சொத்துக்கள் மற்றும் பத்திரங்கள் போன்ற நிதி கருவிகள் வியாபாரம் செய்யப்படுகிறதோ அதுவே நிதிச்சந்தையாகும். ஓகே, இது வந்து என்னது நிதிச்சந்தைங்கிற பொருள்னு கேட்டாங்கன்னா இது வரைக்கும் எழுதுனா போதும். ஓகே, மறுபடியும் சொல்கிறேன். எந்த ஒரு சந்தையில் நிதி கோரல்கள், கோரல்கள் மீன்ஸ் என்ன சொல்கிறதுனா நிதி வந்து தேவைப்படக்கூடிய நபர் அந்த மாதிரி அர்த்தம். ஓகே, கோரல்கள், சொத்துக்கள், இது நீங்கள் என்ன நிதி சொத்துக்கள்னால் நீங்கள் இந்த நம்ம யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, நிலம் கட்டடம் அந்த மாதிரி கிடையாது. ஃபினான்ஷியல் பேப்பர்ஸ், ஓகே, வணிகத்தாள்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகே, வணிகத்தாள்கள். ஓகே, ஏதாவது சொத்துக்கள் அப்படின்னா இந்த அசைய சொத்து, நிலம், கட்டிடம், இயந்திரம் சொல்கிறோம்னா அது வந்து இந்த இடத்துல சொல்ல மாட்டாங்க. ஓகேவா? சொத்துக்கள் அப்படின்னு அர்த்தம் முழுக்க முழுக்க வணிகத்தாள்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகே, மற்றும் பத்திரங்கள். ஓகே, பத்திரம் உங்களுக்கு தெரியும், இந்த ஷேரு, அப்புறம் பாண்ட், பாண்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஷேரு பாண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஓகே, தமிழில் பார்த்தீங்கன்னா பங்கு, கடனீட்டு பத்திரம், இந்த இதெல்லாம் இது பத்திரங்கள் அப்படிங்கிறது பொதுவானது பொறுத்தும். ஓகே, இதெல்லாம் அந்த வியாபாரம் செய்யக்கூடியது. ஓகே, வாங்குறது விற்கக்கூடிய நடவடிக்கைகளை செய்யக்கூடியது என்ன சொல்கிறாங்க, நிதி சந்தைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து பொருள்னு கேட்டாங்கன்னா நிதிச்சந்தை வரையறு, நிதிச்சந்தை பொருள்னு கேட்டாங்கன்னா இந்த இதுக்கு நீ எழுதுனா போதும். ஓகேங்களா? அடுத்து நிதி அதி அளிப்பவர்களிடம் உள்ள உபரி நிதியை நிதி தேவை உள்ளவர்களின் நிதி பற்றாக்குறையை நோக்கி கடன் நிதியை எடுத்து செல்வது நிதிச்சந்தை எனவும் கூறலாம். ஓகே, என்ன அர்த்தம்னா நிதி சந்தையுடைய உபரின்னு சொல்லுவாங்க. உதி உபரினா தன்னுடைய தேவைக்கு அதிகமாக இருக்கிறது. ஓகே, தேவையோட என்ன பண்ணுறாங்க, அதிகமாக ஒரு கையில் வச்சுருக்கிறாரு சொன்னால் அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த அதிகமாக அந்த உபரியாக வச்சுக்கூடிய நபர்கிட்டருந்து என்ன பண்ணுறாங்க, பணம் தேவைப்படக்கூடிய அந்த கடன் தேவைப்படக்கூடிய நபருக்கு என்ன பண்ணுது, மாற்றம் பண்ணுறாங்க. அந்த ஒரு நபர்கிட்டருந்து தேவைப்படக்கூடிய நபருக்கு என்ன வருது, மாறி போகுது, அவரிடம் சென்றடையுது. ஓகே, அந்த நிதி பற்றாக்குறையை தீர்க்க, பற்றாக்குறையை சரி செய்யறதுக்கு உண்டான அந்த இதை செய்யக்கூடியதை என்ன சொல்கிறாங்க, இந்த நிதி சந்தைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பின்வரும் வரைபடத்தில் உள்ளது போல் நிதிச்சந்தை என்பது வீட்டு சேமிப்பாளர் சேமிப்பாளரிடமிருந்து வணிக நிறுவனங்களுக்கு அல்லது நிதி நிறுவனங்களுக்கு நிதி சொத்துக்கள் தோற்றுவித்தல் மற்றும் பராமரிப்பு செய்யும் ஒரு சந்தையாகும். ஓகே, என்ன அர்த்தம்னா இந்த ஒரு படம் கொடுத்துருக்குறாங்களா, நிதி சந்தை வந்து எப்படியெல்லாம் சர்க்குலேட் ஆகுது, ஐ மீன் பராம ஒரு நபர்கிட்டருந்து இன்னொரு நபருக்கு எப்படி மாறி போகுது. ஓகே, அப்படி சொல்லி இதில் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து தனிப்பட்ட என்னது, சேமிப்பாளர்கள். ஓகே, இந்த இருக்க சேமிப்பாளர்கள் அவர் என்ன பண்ணுறாரு, பணத்தை வந்து சேமிக்கிறாரு. அவர் வந்து வங்கியிட்ட போது வங்கி என்ன பண்ணுறாங்க, வியாபார நிறுவனம் கடன் கொடுப்பாங்களா, அவங்களுக்கு போகுது. ஓகே, அதுக்கப்புறம் அவங்களும் என்ன பண்ணுறாங்க, அந்த சேமிக்கக்கூடிய நபர் என்ன பண்ணுறாங்கன்னா நிதி சந்தையில் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய லாபத்தை என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் வங்கிக்கே டெபாசிட் வர்ற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. என்ன அர்த்தம்னா சர்க்குலேட் அவங்களுக்குள்ள என்ன ஆகுது, சுற்றிட்டு இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ இந்த மேலே ஒன்று, இந்த இதுக்கு மேலே இருக்க இது வந்து ஒரு டூ மார்க் கொஸ்டின். ஓகே, இந்திய நிதிமுறை வந்து எப்படி இருக்குது? ஓகே, டூ மார்க்கில் இருக்குது. ஓகே, நல்லா பாருங்கள். அது என்ன மாதிரி ரெண்டு வகையாக பிரிச்சுக்கிறாங்க. ஒன்று அமைப்பு நிறுவனங்கள், அமைப்பு சாராத நிறுவனங்கள். ஓகே, இங்கிலீஷில் ஆர்கனைஸ்டு செக்டார், அமைப்பு நிறுவனம் இருக்குல்ல, ஆர்கனைஸ்டு செக்டார், அன்ஆர்கனைஸ்டு செக்டார்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அதாவது அரசாங்கத்தால் சட்ட ரீதியாக கட்டுப்படுத்தப்பட்ட அமைப்புகள். ஓகே, அது என்ன சொல்கிறோம், அமைப்பு நிறுவனங்கள். ஓகே, அது என்னென்ன வகையில் வருது பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒழுங்காற்று நிறுவனங்கள், இரண்டு நிதி நிறுவனங்கள், மூன்று நிதி சந்தைகள், நாலு நிதிசார் சேவைகள். ஓகே, நாலு வகையில் கொடுத்துருக்குறாங்க. இது பின்னாடி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு அமைப்பு சாரா நிறுவனங்கள் அப்படின்னு எது கீழே வர்றாங்கன்னா கடன் வழங்குபவர்கள். ஓகே, மணி லெண்டர்ஸ். ஓகே, அவங்க எது கீழே வராங்க, அமைப்பு சாரா நிறுவனங்கள் கீழே வராங்க. நாட்டுப்புற வங்கியர். ஓகே, நாட்டுப்புற வங்கியர் எது கீழே வர்றாங்க, இந்த அமைப்பு சாரா நிறுவனம் கீழே வர்றாங்க. ஓகே, ஓகே என்னென்னு சொல்லி நம்ம மீனிங் வந்து பின்னாடி பார்க்கலாம். ஓகே, இது வந்து டூ மார்க்கில் கேட்பாங்க. டூ மார்க்கில் கேட்டாங்கன்னா அமைப்பு சார்ந்த நிறுவனம் கேட்டாங்கன்னா நீங்கள் இது இது வரைக்கும் எழுதினா போதும். ஓகே, இல்லை உங்களுக்கு ஒரு சில கொஷின்ஸ் பார்த்திங்கன்னா இன்டெரக்டாக இருக்கும். ஓகே, அப்படிலாம் கேட்டுருக்குறாங்க. டிஸ்ட்ரிக்ட் கொஷின் பேப்பர் இப்போ ஆஃப் இயர்லி குவார்ட்டர்லி அப்படிங்கிறதுனா காமன். ஓகே, பப்ளிக் எக்ஸாமுங்கிறது காமன், இந்த மூணு எக்ஸாம் காமன். இந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கேட்பாங்கல்ல, அதாவது ஃபஸ்ட்டு மிட்டமு, செகண்ட் மிட்டமு, அதுக்கப்புறம் revision test, first revision second revision district question paper. ஒரு சில கொஸ்டின் பேப்பரில் ஒவ்வொரு சில டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக, அதாவது ஆப்போசிட்டாக இன்டெரக்டாக கேட்டிருந்தாங்க கொஸ்டின் வந்து. ஓகே, அது யூஸ் ஆகும். அது மாதிரி இன்சைடு ஒன் மார்க்கும் இது ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, கீழ்கண்டவற்று எது இந்திய நிதிமுறையில் அமைப்பு சாரா நிறுவனங்களுக்கு கீழ் வரும் அப்படி சொல்லி என்ன பண்ணுவாங்க, நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்து நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, இந்திய நிதிச் சந்தையின் எல்லை. Okay, in English scope of Indian financial markets. Okay, அப்படின்னு நினச்சி பாருங்கள். நிதிச்சந்தை தனிநபர்களுக்கு, விவசாயத்துறைகளுக்கு, தொழில்துறைகளுக்கு, தேவை சேவை துறைகளுக்கு, நிதி நிறுவனங்களுக்கு, வங்கி, காப்பீட்டுத் துறைகள், சேமநல காப்பு நிதிகள் மற்றும் அரசுக்கு நிதி உதவிகளை வழங்குகிறது. என்ன அர்த்தம்? அந்த நிதி சந்தைங்கிற எது எதுக்கெல்லாம் உதவி உதவி செய்யுது, எது எதுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு தனிநபர்களுக்கு உதவிகரமாக இருக்குது, விவசாயத்துறைக்கு, தொழில்துறைக்கு இருக்குது, சேவைத்துறைகள், சர்வீஸ் செக்டர், அது என்ன சேவைத்துறைகள், டெலிகம்யூனிகேஷன், ஓகே, இதெல்லாம் எது கீழே வரும்? சேவை கீழே வரும். இன்சூரன்ஸ், பேங்கிங், ஓகே, இதெல்லாம் எது கீழே வரும்னா சேவைத்துறை கீழே வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வங்கி காப்பி வங்கி காப்பீடு துறைகள், சேமநல காப்பகங்கள். அது என்ன சேமநல காப்பகங்கள்? எஸ், சேமநல காப்பகங்கள் என்ன அர்த்தம்? இது வேற ஒன்றும் கிடையாது. நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் இருக்காங்கல்ல, இப்போ நார்மலாக எல்லா எம்ப்ளாய்க்குமே இந்த பிபி பிஎஃப் கொடுக்குறாங்க. ஓகே, கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் அது சப்மிட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா, நான் கவர்மெண்ட் இதில் ஒர்க் பண்ணுறத அவங்கள வந்து பார்த்துருக்குறேன், அவங்களுடைய இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் பார்த்துருக்குறேன். ஓகே, காலேஜஸ் நான் படிச்சிருக்கிறேன், அதை சொல்கிறேன். ஓகே, பிபிஎஃப் சொல்லுவாங்க, பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டு. ஓகே, இப்போ சேமநல காப்பு காப்பு நிதி அப்படின்னு எடுத்தோன்னா அவங்களுடைய ஓய்வு கால பயன். ஓகே, ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கப்புறம் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பயன். ஓகே, பிஎஃப் சொல்லி சொல்லுவாங்க, சேமநல காப்பு நிதிகள். ஓகே, அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க உங்கள் இந்த இந்த துறையிலலாம் என்ன பண்ணுறாங்க, இந்த நிதி சந்தையானது பயனுள்ளதாக இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, நிதிச்சந்தையின் மூலம் குறுகிய கால மற்றும் நீண்டகால நிதி உதவிகளை நிறுவனங்களுக்கு பெறுகின்றனர். இது ஒட்டுமொத்த பொருளாதார மேம்பாட்டிற்கும் வழிவகை செய்கிறது. ஓகே, நிதிச்சந்தை என்ன பண்ணுறாங்க, குறுகிய கால நீண்ட கால அந்த கடன்கள் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, குறுகிய காலம் அப்படின்னு அர்த்தம்னா வித்தின் ஒன் இயர். ஓகே, ஒரு வருஷத்துக்குள்ளே அப்படின்னு அர்த்தம். நீண்ட காலம்னா ஒரு வருஷத்துக்கு மேலே. ஓகே, ஒரு வருஷத்துக்கு மேலே போய்ட்டா நீண்ட காலம் தான் சொல்லுவாங்க. ஒரு சிலது என்ன பண்ணால் நடுத்தர காலம், நீண்ட காலம் சொல்லிங்கன்னா இயரை மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஜஸ்ட் இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கோங்க. குறுகிய காலம்னா ஒரு வருஷம், நீண்ட காலம்னா ஒரு வருஷத்துக்கு மேலே, அந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, நிதிச்சந்தையின் வகைகள், types of financial market. Okay, இப்போ நிதிச்சந்தையுடைய வகைகள் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது. ஆனால் நிதி கோரல்கள் கோருதல் வகையில் அடிப்படையில், on the basis of types of financial claim. Okay, நிதி கோரல் அடிப்படையில் அடிப்படையில் எப்படி பிரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று கடன் சந்தை, இரண்டாவது சமநிலை பங்கு சந்தை. அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு கடன் சந்தை என்ன சொல்லி பாருங்கள். கடன் கருவிகளை வர்த்தகம் செய்வதற்காக நிதிச்சந்தை கடன் சந்தை ஆகும். அரசு பத்திரங்கள், பிணையங்கள், நிறும கடனீட்டு பத்திரங்கள். ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா கடன் கருவிகள் இருக்கிறாங்கல்ல, கடன் கருவிகள் இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா கருவிகள்ங்கிறது நம்ம யூஸ் பண்ண டூல்ஸ் கிடையாது. ஓகே, இந்த இடத்துல கருவிங்கிறது ஃபினான்ஷியல் பேப்பர்ஸ், வணிகத்தாள்கள் அர்த்தம். ஓகேங்களா? அந்த மாதிரி வணிகத்தாள்களை, ஓகே, கடனுக்கு இந்த கடன் வணிகத்தாள்களை வர்த்தகம் செய்யக்கூடிய இடத்த தான் என்ன சொல்கிறோம் நம்ம இந்த கடன் சந்தைன்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா அரசு பத்திரங்கள், கவர்மெண்ட் செக்யூரிட்டி அல்லது பிணையங்கள், மார்டேஜாக வாங்கியிருப்பாங்கல்ல அந்த இது, நிறும கடனீட்டு பத்திரங்கள், ஓகே, கம்பெனி இஷ்யூ பண்ணக்கூடிய டிபெஞ்சர்ஸ். ஓகே, இதெல்லாம் எது கீழே வருது, இந்த கடன் சந்தை கீழே வருது. ஓகே, இது என்ன அர்த்தம் சொன்னால் ஒரு குறிப்பிட்ட அடமானம் வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க, கடன் வந்து கொடுப்பாங்க. ஓகே, பிணையங்கள் இந்த கடன் நிறும கடனீட்டு பத்திரம் அப்படிங்கிறன்னா ஒரு அவங்க ஒரு இப்போ நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு க ஒரு நிறுவனத்துக்கு வந்துட்டு பணமாக, ஓகே, அதாவது ஷேராக வாங்குறோட என்ன பண்ணுறாங்க, டிஃபென்சராக ஒரு சில என்ன பண்ணுவாங்க, இஷ்யூ பண்ணுவாங்க கடனீட்டு பத்திரமா. ஓகே, இப்போ ஷேராக இஷ்யூ பண்ணுறாங்கன்னு வைங்களேன், ரெண்டுக்கும் வித்தியாசம் சொல்கிறேன். கடனீட்டு பத்திரத்துக்கும் பங்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பங்கு அப்படிங்கிற என்னது முதலோடைய சிறிய பகுதி. ஓகே, ஒரு ஸ்மால் பார்ட்டு சொல்லுவோம். அந்த பங்கு என்ன பண்ணுவோம், நம்ம லாபம் எந்த அளவுக்கு அதிகரிக்குதோ அதிகரிக்க ஏற்ற மாதிரி என்ன பண்ணணும், லாபத்தை வந்து அவங்களோட டிவிடெண்ட் பங்காதாயம் வந்துட்டு அதிகமாக பிரித்து கொடுக்கணும். ஓகேங்களா? லாபம் எந்த அளவுக்கு அதிகரிக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணணும், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையும் அதிகரிக்கும். ஓகே, ஆனால் இதே இது கடனீட்டு பத்திரத்தில் அப்படி கிடையாது. Okay, fixed rate of interest. Once நம்ம கடன் வாங்குறோம்னு நினச்சிங்கன்னா வாங்குறப்ப என்ன பண்ணுவோம், ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அஞ்சோ பத்தோ, ஓகே, அந்த பர்சன்டேஜ் என்ன பண்ணுவோம், எழுத்து மூலமாக எழுதப்பட்ட ஆவணத்தை வச்சு எழுதி கொடுக்கறனால குறிப்பிட்ட அமௌண்ட் தான் நீ லாபம் கம்பெனி எந்த அளவுக்கு லாபத்தில் போனாலும் சரி தான், பதினஞ்சு பர்சன்டேஜ் எழுதிக்கணும்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் கடைசி வரைக்கும் கொடுத்துக்கிட்டே வரணும். ஓகேங்களா? இதை பற்றி நம்ம என்ன பண்ணுவோம், இருபத்தி ஆறாவது லெசன், ஓகே, காமர்ஸ் இருபத்தி ஆறாவது லெசனில் நீங்கள் நீங்கள் படிப்பீங்க. ஓகே, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த லெசனு. ஓகே, இதில் இப்போதைக்கு நீங்கள் இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், ரெண்டாவது சமநிலை பங்குச்சந்தை அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். சமநிலை நி நிறும சமநிலை பங்குச்சந்தைகளின் வணிகத்திற்காக நிதிச்சந்தை சமநிலை பங்குச்சந்தை ஆகும். என்ன அர்த்தங்க, ஒரு நிறுவனம் வந்து சமநிலை பங்குகளை வந்து வணிகம் செய்வதற்காக ஏற்படுத்தக்கூடியது. ஓகே, அதாவது பீஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரியாக, ஓகே, வர்த்தகம் செய்வதற்கு உருவாக்கப்பட்ட சந்தை என்னது, இந்த சமநிலை பங்கு சந்தை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஆவணம் நிதி கோரல்களின் முதிர்வின் அடிப்படையில். Okay, on the basis of maturity of financial claim. Okay, அதோடைய நிதி கோரல் சொல்கிற பார்த்தீங்கன்னா அதோடைய முதிர்வு நாள் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, இதை பிரிக்கிறாங்க. அது என்ன சொல்கிறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு பணச்சந்தை.
ஓகே, அது இங்கிலீஷில் மணி மார்க்கெட் சொல்லுவாங்க. ஓகே, ஒரு சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். மணி மார்க்கெட்டுன்னு ஒரு கேட்குற money market is a dash இங்கிலீஷில் short term market. Money money மா பணச்சந்தை என்பது டேஸுக்கான, ஓகே, பணச்சந்தை என்பது டேஸ் காலத்துக்குரிய சந்தை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு என்ன எழுதுறீங்க? நீங்கள் குறுகிய காலத்துக்கு உண்டான சந்தை. ஓகே, இது வந்து ஒன் மார்க்கு. ஓகேங்களா, அதை அப்படியே கவனிச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பணச்சந்தை பாருங்கள். குறுகிய கால ஓராண்டு அல்லது அதற்கு குறைவாக நிதி கோரல்கள் கோரல்களுக்காக நிதிச்சந்தை பணச்சந்தை ஆகும். ஓகே, என்ன பண்ணுறாங்க? ஒரு வருஷத்துக்குள்ளே ஓகே நம்ம அந்த வர்த்தகம் செய்யக்கூடிய அந்த நிதி பத்திரங்கள் தான் நம்ம என்ன சொல்கிறோம்? வணிக பணச்சந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? எடுத்துக்காட்டு இது வந்து ஒன் வேலை கேட்பாங்கப்பா. கீழ்கண்டவற்றுள் எது பணச்சந்தைக்கு எடுத்துக்காட்டாகும், உதாரணமாக கூறுக அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பணச்சந்தை அப்படிங்கிற என்ன பண்ணுவீங்க? நீங்கள் அடுத்த லெசன் படிப்பீங்க. ஓகே, அஞ்சாவது லெசன் பார்த்தீங்கன்னா பணச்சந்தையை பற்றி தான் படிப்பீங்க. ஓகே, அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா கருவூல ரசீது, வணிகத்தாள்கள், வைப்புச் சான்றிதழ். இங்கிலீஷ்லேயும் சொல்லிடுறேன். கருவூல ரசீதுங்கிறது என்ன அர்த்தம்னா ட்ரெஷரி பில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, வணிகத்தாள்கள் அப்படிங்கிறது என்னது? Commercial papers. Okay, சான்றிதழ், வைப்புச் சான்றிதழ் சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட் சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, கருவூல ரசீது அப்படிங்கிற அர்த்தம்னா அரசாங்கத்தால் வெளியிடக்கூடிய ஒரு ரசீது தான் இந்த கருவூல ரசீது. வணிகத்தாள்கள் அப்படிங்கிறது கீழே இந்த அது என்ன நம்ம பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா மாற்றுச்சீட்டு. ஓகே, அது வந்து இதில் இருக்கும் வண வணிகத்தாள்களில். வைப்பு சான்றிதழ் நடத்தினா நீ குறிப்பிட்ட ஒரு நிதி நிறுவனத்தில் ஓகே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, முதலீடு பண்ணதுக்கு அதுக்கு உங்களுக்கு ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு அத்தாட்சி. ஓகே, நீங்கள் அந்த இருபத்தி சாரி அஞ்சாவது லெசனில் படிப்பீங்க, பணச்சந்தை அப்படிங்கிறதுல வந்து படிப்பீங்க. ஓகே, அத்தியாயம் அஞ்சில் அது டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இரண்டாவது மூலதன சந்தை, கேபிட்டல் மார்க்கெட். ஓகே, அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது நீண்ட கால ஓராண்டுக்கு மேல் நிதிக்கோரல்களுக்கான சந்தை. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இது மூலதன சந்தைங்கிறது நீண்ட காலம், பணச்சந்தைங்கிறது குறுகிய காலம். சரிங்களா? அதுக்குண்டான அந்த முன்ன நீண்ட காலத்துக்கு செய்யக்கூடிய அந்த ப வணிக வர்த்தகங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, வணிக தாள்களை வந்து என்ன பண்ணுறாங்க? வர்த்தகம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்னென்ன எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா பங்குகள், கடனேற்று பத்திரங்கள் போன்றவை. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இது ஒன் சைடு இன்ச இன்சைடு வந்து ஒன் மார்க்கில் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்து பார்க்க போகிறது நிதி கோருதலின் வெளியீட்டு கால அடிப்படையில். Okay, in English on the basis of time of issue of financial claim. Okay, எந்தெந்த அந்த வெளியிடுவாங்க பார்த்தீங்களா, இஷ்யூ பண்ணுறத டைமிங் வச்சு என்ன பண்ணுறாங்க, இதை வகையை பிரிக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதல் நிலை சந்தை, இரண்டாவது இரண்டாம் நிலை சந்தைன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். முதல் நிலை சந்தை அப்படின்னு நடத்தினா பொதுமக்களுக்காக என்ன பண்ணுவாங்க, முதன் முதலாக ஓகே என்ன பண்ணுறாங்க, அந்த சந்தையை என்ன பண்ணுவாங்க, பங்குகளை வந்து வெளியிடுவாங்க. யாருக்கு? பொதுமக்களுக்கு வாங்குறதுக்கு என்ன பண்ணுவாங்க, வெளியிடுவாங்க. ஓகே, ஆனால் இரண்டாம் நிலை சந்தை அப்படிங்கிற என்ன அர்த்தம்னா, நம்ம வெளியிடுறோம் பார்த்தீங்களா, நம்ம வெளியிடக்கூடிய அந்த பங்குகளை ஒருத்தவங்க வாங்கிட்டு, ஓகே, நாலு வகையான ம பணங்கள் சொல்லுவாங்க. அழைப்பு பணம், ஒதுக்கீட்டு பணம், முதல் முதல் அழைப்பு, இரண்டாம் அழைப்பு சொல்லி. அதில் ஏதாவது ஒரு அழைப்பு பணம் கட்டாமல் இருந்தாங்க சொன்னால் என்ன பண்ணுவாங்க, திருப்பி எடுத்துக்கிடுவாங்க. ஓகே, இங்கிலீஷில் ஃபர்ஃபீட் பண்ணுறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அப்படி திருப்பி எடுத்துக்கிறது மூலமாக தமிழில் ஒரு இழப்புன்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்படி திருப்பி எடுத்துக்கிறத அந்த பங்குகள் என்ன பண்ணுவாங்க, இந்த இரண்டாம் நிலை சந்தையில் தான் விற்பனை செய்வாங்க. ஓகே, இது ஓரலான்னு சொன்னேன். இப்போ தியரிட்டிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். ஓகே, முதல்நிலை சந்தை, பிரைமரி மார்க்கெட். நிறுமங்கள் அல்லது வெளியீட்டாளர்கள் முதன் முதலில் பத்திரங்களை விற்பனை செய்வதில் பங்கு பெறும் அனைத்து நிறுவனங்களையும் உள்ளடக்கிய பயன்படுத்தப்படும் சொல் முதல்நிலை சந்தையாகும். இந்த சந்தை என்ன பண்ணுறாங்க, நிறுவனங்களும் இந்த முதலீட்டாளர் என்ன பண்ணுறாங்க, பொதுமக்களுக்காக முதல் முதல்ல வெளியிடக்கூடிய அந்த சந்தை தான் இது. ஓகேங்களா? அடுத்து இதில் பணம் முதலீட்டாளரிடமிருந்து நேரடியாக நிறுவனங்களுக்கு செல்கிறது. என்ன பண்ணுறாங்க, முதலீட்டாளர் வந்துட்டு நேரடியாக யாரும் இடையில என்ன பண்ணுறதில்ல, இன்டர்மீடியேட் யாருமே, அதாவது தரகர் யாருமே என்ன பண்ணுறது, ஈடுபடுறது கிடையாது. ஓகே, முதலீட்டாளர் என்ன பண்ணுறாங்க, நேரடியாக அந்த நிறுவனத்தையும் என்ன பண்ணுறாங்க, முதலீடு பண்ணிக்கிறாங்க. சரிங்களா? இரண்டாவது இரண்டாம் நிலை சந்தை, செகண்டரி மார்க்கெட். ஓகே, ஏற்கனவே வெளியீடு செய்யப்பட்ட பங்குகளுக்கான சந்தை இரண்டாம் சந்தையாகும். இரண்டாம் சந்தையில் பங்கு மாற்றம் ஒரு முக்கிய நிறுவனம் ஆகும். ஓகே, என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே இருந்த அந்த வெளியிட்டப்பட்ட சந்தையில் அந்த பங்குகளை தான் என்ன பண்ணுவாங்க, இதில் திருப்பி ரீஇஷ்யூ பண்ணுவாங்க. ஓகே, அந்த தான் நான் ஏற்கனவே சொன்ன கான்செப்ட் தான். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்க போகிறது இஎன்ஆ பாயிண்ட்டு, நிதி கோருதலின் வழங்கலின் கால அடிப்படையில். Okay, in English on the basis of timing of delivery of financial claim. Okay, அதை வழங்குதல் பார்த்தீங்களா, டெலிவரி பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதை வச்சு என்ன பண்ணுறாங்க, வகைகளாக பிரிக்கிறாங்க. ஓகே, அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொக்கம் அல்லது உடனடி சந்தை. Okay, cash or spot market. இரண்டாவது முன்னோக்கி அல்லது எதிர்கால சந்தை, ஃபார்வர்ட் ஆர் ஃபியூச்சர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஓகே, அதில் ஃபஸ்ட் பார்க்க போகிறது ரொக்கம் அல்லது உடனடி சந்தை, cash or spot market. Okay, ஆவணங்களை வழங்குதலும் ரொக்கம் பெறுதலும் உடனடியாக நடைபெறும் சந்தை உடனடி சந்தை ஆகும். அதாவது தீர்வு உடனடியாக நடைபெறுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரங்களை விற்கணும்னு வைங்களேன், ஒரு நிதி பத்திரத்தை விற்கணும்னு சொன்னால் விற்கும் பொழுது என்ன பண்ணுறாங்க, அதுக்கு உண்டான பணத்தை ரொக்கத்தை பெற்றுவங்க சொன்னால் அதுக்கு பேர் என்ன சொல்கிறோம், ரொக்கம் அல்லது உடனடி சந்தைன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு நிதி சந்தையில் அந்த பத்திரங்களை விற்கும் பொழுதே அதுக்கு உண்டான பணத்தை என்ன பண்ணுறாங்க, செட்டில் பண்ணி செட்டில்மெண்ட் பண்ணி முடிச்சிடுறாங்க. ஓகேங்களா? அதான் நம்ம என்ன சொல்கிறோம், ரொக்கம் அல்லது உடனடி சந்தைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து இரண்டாவது முன்னோக்கிய அல்லது எதிர்கால சந்தை, இங்கிலீஷில் ஃபார்வர்ட் ஆர் ஃபியூச்சர் மார்க்கெட் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, சொத்து சொத்து வழங்கலிலும் ரொக்கம் செலுத்துவதற்கு முன்னரே தீர்மானிக்கப்பட்டு எதிர்காலத்தில் நடைபெறும் சந்தை எதிர்கால சந்தையாகும். அது என்ன அர்த்தம்னா, எதிர்காலத்தில் என்ன பண்ண போகிறோம், நான் இந்த தேதியில் வந்து உனக்கு என்ன பண்ணுறேன், பணத்தை கொடுக்குறேன். ஓகே, நீ குறிப்பிட்ட தேதியில் என்ன பண்ணுங்க, எனக்கு அந்த அதுக்குண்டான பத்திரத்தை வந்து கொடுத்துருங்க சொல்லி என்ன பண்ணுறோம், எதிர்காலத்தை வந்து என்ன பண்ணுறோம், முன்னக்கூட்டியே தீர்மானிச்சிடுறோம். ஓகே, பணம் எப்போ கொடுக்க போகிறோம், சொத்தை எப்போ வந்து நம்ம அந்த நிதி சொத்தை எப்போ நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறோம், முன்னக்கூடியே தீர்மானித்து வச்சிடுறது. ஓகே, அது பேர் என்ன சொல்கிறாங்க, முன்னோக்கி அல்லது எதிர்கால சந்தை. ஓகே, அடுத்து பாருங்கள், பின்னொரு நாளில் பொருட்களை கைமாற்றிக் கொள்வதற்காக இன்றைய விலையை முடிவு செய்வது கொள்ளுதல் கொள்ளும் சந்தை ஆகும். என்ன பண்ணுறோம், ஒரு பொருள் பொருளை எதிர்காலத்தில் வாங்குற சொல்லி என்ன பண்ணுறோம், நம்ம ஆர்டரு பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, இதுக்கும் பொருந்தும். ஓகேங்களா? அடுத்து ஊனா பாயிண்ட்டு, நிதிச்சந்தை அமைப்பின் அடிப்படையில். Okay, on the basis of organisational structure of financial market. Okay, அப்படின்னா என்ன சொல்லி பாருங்கள். அதில் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பரிமாற்ற வர்த்தக சந்தை. ஓகே, சரிங்களா, பரிமாற்ற வர்த்தக சந்தை. ஓகே, எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடர் மார்க்கெட் அப்படின்னு அர்த்தம்னா ஒரே ஒழுங்கு நடைமுறையை கொண்ட மைய அமைப்பு பங்கு மாற்றகம். ஓகே, இதில் கொண்ட அப்படின்னு சொல்லி வரணும். ஓகே, அது மிஸ்டேக்காக இருக்குது. ஓகே, மாற்றிக்கோங்க. ஒரே ஒழுங்கு நடைமுறைகளை கொண்ட மைய அமைப்பு பங்கு மாற்றகம். ஓகே, இது என்ன அர்த்தம்னா ஒரே ஒரு ஓகே ஒரு மையப்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பை வச்சு என்ன பண்ணுவாங்க, எல்லா நடவடிக்கையும் என்ன பண்ணுறாங்க, ஒழுங்குபடுத்துகிறாங்க. அதை நம்ம என்ன சொல்கிறோம், பரிமாற்ற வர்த்தக சந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இரண்டாவது உடனடி சந்தை. Okay, over the counter market. Okay, அப்படின்னு என்ன சொல்லி பாருங்க, வழக்கமாக நடைமுறையில் கொண்ட பரவலாக்கப்பட்ட சந்தை பங்கு மாற்றத்திற்கு வெளியில். ஓகே, இது என்ன பண்ணுறோன்னா வழக்கமாக செய்யக்கூடிய இந்த நடவடிக்கைகளை என்ன பண்ணுறோம், பங்கு மாற்றத்துக்கு வெளியில் செய்யக்கூடிய நடவடிக்கைகள். ஓகே, நம்ம ஷார்ட்டாக எப்படி சொல்லுவாங்கன்னா ஓடிசி மார்க்கெட் சொல்லுவாங்க. Okay, over the counter exchange போட அப்படின்றது. இப்போ இதை பற்றி என்ன பண்ணுவோம், நம்ம நெக்ஸ்ட் சாப்டர் வந்து ஃப்ரீவாக படிப்பீங்க. ஓகேங்களா? ஓகே, இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சப்ஸ்கி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you so much.